வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆவணி மாதத்தில் ஸ்ரார்த்த திதியானது திதித்வயம். இந்த திதித்வயத்தில் நாம் எல்லோரும் என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவை அனைவரும் பார்த்து திதித்வயம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது பித்திருக்களுக்கு முன்னோர்களுக்கு செய்து தங்களது பித்திருக்கள் முன்னோருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம். ஆவணி மாதம் திதித்வயம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஆவணி மாதம் இருபத்தி ஏழு ஐந்து ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாம் நாள் பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. ஸ்ரார்த்த திதியானது கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி மற்றும் ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி திதித்வயம். இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த தாங்கள் அனைவரது குடும்பத்திலும் உங்களது தாயாரோ தகப்பனாரோ புரட்டாசி மாதம், இதெல்லாம் ஆவணி மாதம் தானே, புரட்டாசி புரட்டாசி மாதம்னு எழுதியிருக்கல அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினத்தில் முதல் மறுதினம் முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கின்றது. ஸ்ரார்த்த திதிக்கு மட்டும் அதன் பிரகாரம்தான் செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடுகின்றோம். புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பஞ்சமி ஷஷ்டி ஆகிய திதிகளில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் இவ்விரு திதிகளில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும்.
ஏனெனில் ஷஷ்டி திதியானது மறுநாள் காலை பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை தான் இருக்கின்றது. ஆகவே அன்றைய தினத்தில் தங்களது குடும்பத்தில் புரட்டாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ ஷஷ்டி திதியில் இறந்தவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாய சாத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றைய தின அன்றைய தினத்தில் செய்யக்கூடாது. காரணம் என்னவென்றால் ஸ்ரார்த்த திதியானது அன்றைய தினத்தில் சூரிய உதயத்திலிருந்து இருபத்தி இரண்டு நாழிகை முப்பது வினாடி இருக்க வேண்டும். அதற்கு குறைவாக இருந்தால் அந்த திதியில் இறந்தவர்களுக்கு முதல் தினமே இந்த பித்ருகர்மாவை தாங்கள் வருஷ வருஷம் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் கண்டிப்பாக, அதாவது நாழிகை கம்மியாக இருக்கக்கூடிய அந்த தினத்தில் கண்டிப்பாக இந்த பித்ருகர்மாக்களை செய்யக்கூடாது என்றுதான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் தாங்கள் அனைவருக்கும் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் மகாலய பட்சத்தில் மகாலய சிரார்த்தம் செய்யக்கூடியவர்கள் பஞ்சமி, அதாவது இந்த மாதம்தான் அந்த மாதம்தான் கிடையாது, சித்திரை மாதத்துலேயும் பங்குனி மாதம் வரைக்கும் அதே தான். அதில் அது சுக்கலபட்சமாக இருக்கட்டும் கிருஷ்ணபட்சமாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் சரி, வளர்பிறையோ தேய்பிறையோ பஞ்சமிதி சஷ்டி திதி ஆகியவற்றில் இறந்தவர்களுக்கு இன்றுதான் மகாலய சிரார்த்தம் செய்ய வேண்டும். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து Thithidvayam நன்னாளில் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தங்களது பித்திருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.